கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய தேவஜன யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எடுத்து வாசிங்கள். அது யோசுவா 3ஆம் அதிகாரம் 7 வசனங்களை வாசிப்போம்.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
இஸ்ரவேல ஜனங்கள் 430 ஆண்டுகளாக அடிமையில் இருந்தபோது அந்த ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக தான் தேவன் ஒரு ஊழியத்துக்காக மோசேவை தேவன் தெரிந்து கொண்டார். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனங்களை வாசிப்போம்.
அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான்.
மோசேவை தேவன் உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்டுக்கும் போது ஒரு கோல் இருக்கு என்று சொன்னார். அந்த கோல் மூலமாக தேவன் மோசேவை இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும்படியாக கர்த்தர் செய்தார். அவர் எகிப்திலே கொண்டு அரண்மனைக்கு போகும்போது 10 வாதைகள் கோல் மூலமாக தேவன் அற்புதம் செய்தார். 40 ஆண்டுகளாக தேவன் மோசேவை பயன்படுத்தி அவர் 120 வயசிலே எடுக்கப்பட்டார். அந்த எடுக்கப்படக்கு முன்பாக இவர் கூட இருந்த உடன் ஊழியக்காரர் யோசுவாவை 40 ஆண்டுகளாக உடன் ஊழியக்காரராக இருந்தார். கானானுக்கு பிரவேசிக்கக்கூடிய வழிநடத்த ஆட்கள் யாரும் இல்லை. அப்ப யோசுவாவை தேவன் பயன்படுத்துகிறார். யோசுவாக்கு ஒன்றும் புரியல. ஆண்டவரே, இவ்வளவு பெரிய மனுஷன் மோசே, இந்த ஜனங்கள் கீழ்ப்படியாமல் போனாங்கப்பா, உங்கள் வார்த்தை கீழ்ப்படியலைன்னு சொல்லி அவர் கலங்கி போய் வேதனையோடு நான் எப்படி செய்வேன் என்று சொல்லி யோசுவா 3ஆம் அதிகாரம் 7 வசனம் வாசி.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
எந்த ஜனங்களுக்கு முன்னாக? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நான் மேன்மைப்படுத்துவேன். மோசேயுடைய சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு. மோசே இல்லாத முதல் யுத்தம் வழி நடத்த போகிறார் யோசுவா. அப்ப அந்த உடன்படிக்கை பெட்டி கொண்டு போய் கொண்டிருக்காங்க. அங்க யோர்தான் நதி கடந்து அவங்க போகணும். அதுக்கு முன்பாக யோசுவா அந்த ஜனங்களை பரிசுத்தப்படுத்தி கொடுக்கிறார். யோசுவா 3:5 வாசிங்க.
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான்.
இது நான் மட்டும் நடக்கிறதில்ல, நீங்களும் பரிசுத்தமாக இருக்கணும், அப்பதான் அற்புதம் செய்வா என்று சொல்லி யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்டார்.
அவங்களும் பரிசுத்தமாக மாட்டிக்கொண்டார்கள். ஏன்னா இது வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே கூட தான் வழி நடத்ததை கர்த்தர் பேசின பார்த்தார். யோசுவா முதல் அடி எடுத்து வைக்கிறார். அந்த யோர்தான் நதி நடந்து போனால் பெரிய ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி வருது. அப்போ அங்கே போய் பார்க்குறாங்க, அந்த நதியை அவங்களால கடந்து போக முடியல. யோர்தான் நதி தண்ணி கம்மியாகணும், அவங்க நடந்து போகணும், இல்லைன்னா தண்ணி நிற்கணும். முதல்ல யார் கால் வைக்கிறாங்கன்னா உடன்படிக்கை பெட்டி கொண்டு போய் ஆசாரிகள் முதல்ல போய் என்ன செய்கிறாங்க, யோர்தான் நதி கால் வைக்கிறார்கள். வச்சவனை என்ன நடக்குன்னு பார்ப்போம். யோசுவா 3ஆம் அதிகாரம் 15, 16 வாசிங்க.
யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது.
ஆமீன்.
உப்புக்கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள்.
எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அண்ணன் செய்வான், எங்கள் அப்பா செய்வார், மாமனார் செய்வார், கடைசியில் யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா யோசுவோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 40 லட்சம் ஜனங்களுக்கும் பணிவிட செய்யக்கூடிய மனிதன், மோசேவுடைய கையை கழுவி விடுற மனுஷன், அவர் பெரிய பரிசுத்தவான். அவர் இறந்து போன உடனே அவர் கண் கலங்கி இருப்பார். ஐயோ, ஏன்னா தேவனையும் அவர் இஸ்ரவேலர் முறுமுறுத்தார்கள், மோசேவையும் முறுமுறுத்தார்கள், என்னை எப்படி ஏற்றுக்கொள்ளுவார்கள்? தேவன் சொல்றார், இந்த ஜனங்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். சொன்ன வார்த்தையை முதல் யோர்தான் நதியிலே தேவன் அற்புதம் செய்தார். அந்த நதி பாருங்க, அப்படியே வந்து நின்றுச்சு, கடந்து போனாங்க, அதுக்கப்புறம் நீர் விட்டுச்சு. இப்போ கானான் அவங்க பிரவேசிக்கப்பட வேண்டும். அந்த கானானை பிரவேசிக்கும் போது அந்த வழியை பார்த்தீங்கன்னா எரிகோட மதில் அவங்க தடையாக இருக்குது. முதல் யுத்தம் எரிகோ பட்டணத்துக்கு போயிட்டாங்க. 6 நாள் ஒரு முறை அதை சுற்றி வாங்க. 7வது நாள் என்ன செய்யுங்க, 7 முறை சுற்றிட்டு வந்துட்டு அதை உடன்படிக்கை கொண்டு வந்து ஆர்ப்பரிங்க என்று சொன்னார்கள். எடுத்து வாசிங்க, என்ன நடந்து பார்ப்போம். யோசுவா 6ஆம் அதிகாரம் 20, 24 வசனத்தை வாசிப்போம்.
எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்காள சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோடு முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது.
ஆமேன்.
உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி
பட்டணத்தின் மேலே ஏறி பட்டணத்தை பிடித்து,
பட்டணத்தை பிடித்து பட்டணத்தையும் அதிலுள்ள யாவையும் அக்கினியால் சுட்டெரித்தார்கள். வெள்ளியையும் பொன்னையும் வெண்கலத்தினாலும் இரும்பினாலும் செய்த பாத்திரங்களை மாத்திரம் கர்த்தரின் ஆலய பொக்கிஷத்தில் சேர்த்தார்கள்.
ஆமேன், அந்த எதிரி கையில் மீட்டெடுக்கப்பட்டு என்ன செய்தாங்க, மதில் சுவர் விழுந்து இல்லாம அங்கிருக்கிற எல்லா பொருள்களையும் மீட்டெடுக்கப்பட்டு என்ன செய்தாங்க? சுட்டெரித்து தங்கம் வெள்ளியெல்லாம் தேவாலயத்தை கொண்டு போய் விட்டாங்க. முதல் யுத்தம். அது மட்டும் இல்லை, கர்த்தருடைய தேவச்சனமே, 7 ஜாதிகளையும் 31 ராஜாக்களையும் முறியடிக்கும்படியாக யோசுவா கையில் தேவன் செய்தார். கடைசியாக கானானுக்கு பிரவேசித்தார். அந்த 12 கோத்திரத்துக்கு பிரித்து கொடுத்து கடைசியில் முதிர் வயதிலே 110 வயசிலே யோசுவா எடுக்கப்பட்டார். இன்னைக்கு ஜனங்க சொல்லுவாங்க, நான் உனக்கு பக்கத்தில் இருக்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறாங்க. ஒரு நாள் எல்லாரும் கைவிடுவாங்க. நடுநிலைமையில் இருப்ப, திக்கற்றவனா இருப்ப, யாரும் செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருப்பார். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். அதே வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமை தேற்றினார். தாவீது தன்னுடைய படையெல்லாம் வந்து தன் மனைவி பிள்ளையெல்லாம் எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க. நடுநிலைமையில் உட்கார்ந்திருக்கிறார். யாரோட உதவி இல்லைன்னு கலங்கி இருக்கும் போது, ஆண்டவரே நான் இழந்து போன யாவை திரும்பி எடுத்துக்கொள்ளப்படும் என்று கேட்ட போது, அந்த தண்டை நான் பின்பற்றுமா கேட்கும் போது இழந்து போன யாவற்றையும் கர்த்தர் கொடுத்தார். அதை பார்த்துக்கொண்டு கர்த்தருடைய தேவச்சனமே, உன் வாழ்க்கையில யாரும் இல்லையா, தகப்பன் இல்லையா, தகப்பன் இருந்து தாய் இருந்தும் நீங்கள் அனாதையா இருக்கீங்களா? கர்த்தர் உன்னோடு இருப்பார். வேதம் சொல்கிறது, உலகம் உங்களை பகைச்சா நீ ஆச்சரியப்படாத. உங்க மாமனார் சொல்லியிருப்பார் நான் தரேன், உங்க அண்ணன் சொல்லியிருப்பா நான் செஞ்சு கல்யாணம் பண்ணி வைக்க தரேன், நான் என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன். ஒரு நாள் எல்லாரும் கைவிடுவாங்க. யோசுவோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மனிதனாக மோசே இருந்தார். மோசேக்கு அப்புறம் வழி நடத்துகிற யாரும் தெரியாமல் இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் யோசுவாய் அந்த வாக்குத்தத்தம் உன்னை மேன்மை வைப்பேன், எங்கெல்லாம் தலகுமிச்சு போனீங்களோ மேன்மையான இடங்களை கற்றுக்கொண்டு வைப்பார். அவர் பலத்த கரத்தில் அடங்கிருக்கும் போது உங்களை உயர்த்தி வைப்பார். கலங்காதீங்க. கண்களை போட்டு நம்ம ஜெபிப்போம். அன்பே பரலோக பிதாவே, யோசேப்பு நடுநிலைமையிலே நடுத்தருவிலே நான் என்ன செய்வேன் என்று சொல்லி எகிப்திலே அவங்க சகோதரர் வித்து போட்டாங்க. எகிப்திலே அரண்மனையிலே மிகுந்த ஒரு மந்திரியாக மாட்டி கொடுத்தார். அதே கர்த்தர் உங்களோடு இருப்பார். உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார். மனுஷனை கைவிடலாம், கர்த்தர் ஒருபோதும் கைவிடா தேவனை நடத்துவார். ஆண்டவரை பார்த்துக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென்.